அடுத்ததாக ஒழுக்க குறைவு, இன்டிசிப்ளின், அன்டிசிப்ளின், இந்த மாதிரி ஒழுக்கக்கேடான சம்பவங்கள் எல்லாத்தையுமே செய்யக்கூடிய கிரகமாக சனி வருவார். எல்லா துறையில இருக்கக்கூடிய ஒழுக்கக்கேடுக்கு காரணமும் சனி தாங்க.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர் பாடம் நடத்திட்டே இருக்கும்போது டீச்சரை வந்து கமெண்ட் பண்ணுறது, தனக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்க ஒரு பொண்ணை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, பேப்பர் உருட்டி அந்த பொண்ணு மண்டை மேலே வந்து அடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் ஆண் பெண் அங்க உறுப்புகளை வரைஞ்சி அசிங்க அசிங்கமாக அந்த கிறுக்கிறது, இது போல் எல்லா ஒழுக்கக்கேடான செயல்களையும் செய்யக்கூடிய கிரகம் எதுனா சனி தான். சனி வந்து ஒரு ஜாதகத்தில் வலுத்து இருந்துச்சு, ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்க செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. அவங்களுடைய கேரக்டர் இப்படி இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான டேஞ்சரான ஒரு பிளானட் தான் சனி. இந்த சேட்டையோட ஒருத்தன் நார்மலாக நடந்து போயிட்டே இருப்பான். அவன் காலை தடுக்கி விட்டு அவன் கீழே விழுறதை பார்த்து வேடிக்கை பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் சனி வளர்த்தவங்க எல்லாருமே. இந்த மாதிரி ஒழுக்கக்கேடாக இருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் மூட்டை மூட்டையாக குடன் குடனா தனக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய கிரகமாக எது வரும்னா சனி வரும்.